இன்றைக்கி அமாவாசை முதற்கொண்டு, சரிங்களா, ஒரு 7 பேர்த்துக்கு மட்டும் அன்னதானம் வழங்கலாம்னு சொல்லிட்டு கப்பில் லெமன் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கொடுக்க போகிறேங்க. சரிங்களா? லெமன் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். உங்களால் முடிஞ்சவங்களுக்கு 4 பேர்த்துக்கு கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல நாள், அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாளில் கண்டிப்பாக அன்னதானம் போய் பண்ணுங்கள். நான் வந்து அன்னதானம் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு போக போக வந்து அதிகமாக பண்ணலான்னு ஒரு விருப்பம். பார்ப்போம் ஆண்டவன் எப்படி வழி தருகிறான் என்று. சரிங்களா? பாருங்க, ஊற வச்சிட்ருக்காப்புல என் புள்ள. என் புள்ள கண்டிஷன் போட்டாப்புல, வீடியோலாம் என்னை போட்டேன்னு வச்சுக்க நல்லா இருக்கா அப்படின்ட்டாப்புலங்க. அதனால் பரவாயில்ல, நல்லா மூடிடுது டக்கு டக்குன்னு. போய் அன்னதானத்தை கொடுத்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.